Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கஜேந்திரகுமார் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் ஆட்சி அமைப்பதில் இணக்கம், அதிரடி அறிவிப்பு. உங்களை நம்பி நாட்டுக்கு வந்தால் கைது செய்து சிறையில் அடைப்பதா? அனுரவிடம் மனோ கணேசன் கேள்வி. காணாமல் போன தன்னுடைய தாயை கண்டுபிடிக்க உதவுமாறு ஊடகங்களிடம் மகள் உருக்கமான கோரிக்கை. யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. நாடு முழுவதிலும் ஐம்பதாயிரம் மின் தடை சம்பவங்கள் பதிவாகின. தமிழ் அகதிகள் விடயத்தில் அனுர அரசு இரட்டை வேடம் பூணுவதாக சுமந்திரன் ஆதங்கம். இறக்கும் முன்பு நியாயம் தேடும் தமிழர்கள், காணாமல் போனோரின் கதறல்கள். மட்டக்களப்பில் தமிழ் கட்சியின் அலுவலகத்தில் சிஐடியினர் பரிசோதனை. சர்வதேச ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றுள்ள இலங்கை, வெளியான காணொளி.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடுகள் ஒரே மாதிரியாக காணப்படுவதால் அதன் அடிப்படையில் சபைகள் அமைக்கப்படும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது குறித்து இணக்கப்பாடு தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிக்காவிட்டாலும் நிலைப்பாடு என்பது பொதுவாகத்தான் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட்டாக எதிர்காலத்தில் இணைந்து செயல்படுவது தொடர்பில் பொதுவான ஒரு நிலைப்பாடு உள்ளதாகவும் தெரிவித்தார். வெளிநாடு சென்ற தமிழர்களை நீங்கள் தானே திரும்பி வரச் சொல்கிறீர்கள். உங்களை நம்பி நாட்டுக்கு வந்தால் அவர்களை கைது செய்வதா? அவர்களை பிணையில் வெளியே விடாமல் எதற்காக சிறையில் அடைக்கிறீர்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசை நோக்கி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பினார். மனோ கணேசன் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இவ்வாறு தெரிவிக்கையில், ஊழல் பேர்வழிகளை கைது செய்து சிறையில் அடையுங்கள், அதைத்தான் செய்ய வேண்டும். இன்னும் நூற்றுக்கணக்கான ஊழல் கோப்புகள் இருப்பதாக சொல்கிறீர்கள். அனைவரையும் கைது செய்து விசாரித்து ஆவண செய்யுங்கள். சட்டத்தில் இடமிருந்தால் ஊழல் பேர்வழிகளுக்கு ஆயுள் கால சிறை தண்டனை வழங்குங்கள், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் எதற்காக தமிழக முகாமில் முப்பது வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து வயோதிபம் அடைந்து உங்களை நம்பி நாடு திரும்பிய எழுபத்தைந்து வயதான சின்னையா சிவலோகநாதனை விமான நிலையத்தில் கைது செய்தீர்கள். அவரை இன்று பிணையில் வெளியே விடாமல் எதற்காக சிறையில் அடைக்கிறீர்கள்? வெளிநாடு சென்ற தமிழர்கள் திரும்பி வாங்கோ வாங்கோ என்று நீங்கள் தானே வெற்றிலை பாக்க வைத்து அழைக்கிறீர்கள். உங்களை நம்பி திரும்பி வந்தால் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்வதா என அவர் இதன் பொழுது கேள்வி எழுப்பினார். தன்னுடைய தாயாரை கடந்த மாதம் பத்தாம் தேதி முதல் முல்லைத்தீவு செல்வபுரத்தில் இருந்து காணவில்லை எனவும் அவரை கண்டுபிடிக்க ஊடகங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றும் பெண்ணொருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். காணாமல் போனவரான சலோமியாம் பிள்ளை மேரி பிளோமினாவின் மகள் முடியழகன் வேணி இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளார். அவர் இன்று கற்கோவளத்தில் உள்ள தன்னுடைய இல்லத்தில் வைத்து நடத்திய ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில் தன்னுடைய தாயார் உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி சென்றதாகவும் அவர் அங்கும் செல்லவில்லை, வீட்டுக்கும் வரவில்லை என்றும் கூறினார். தன்னுடைய தாயார் முல்லைத்தீவு மற்றும் பிலோமினா என்று மட்டுமே பேச தெரிந்தவர் என்று குறிப்பிடப்பட்டதோடு அவர் வாய் பேச முடியாதவர் என்றும் கூறியுள்ளார். அவர் தொடர்பான தகவல்கள் ஏதும் தெரிந்தால் தமது தொலைபேசி இலக்கமான சைபர் ஏழு ஏழு ஐந்து ஐந்து ஏழு சைபர் ஆறு ஒன்பது இரண்டு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்திக்கான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கடற்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர், இணைத் தலைவரான வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த் ராஜா, ரஜீவன், archuna, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடமாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம், மாவட்ட செயலக உயர் அதிகாரிகள், பிரதேச செயலகம் மற்றும் பிரதேச சபைகளின் செயலாளர்கள் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகள், இராணுவ உயர் அதிகாரிகள், கிராம சேவகர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். குறித்த கூட்டத்தில் நடப்பாண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மாவட்டத்துக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி, அதனூடாக மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. மேலும் துறை ரீதியாக முன்னேற்ற மீளாய்வில் சேவைத்துறை சார்ந்த முன்னேற்றங்கள், அவற்றின் தீர்வுகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. அத்துடன் விவசாயம், மருத்துவம், சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைசார் விடயங்கள் தொடர்பிலும் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக ஆம்புலன்ஸ் சாரதிகள் பற்றாக்குறை தொடர்பாக இருக்கும் பிரச்சினைகள் ஆராயப்பட்டன. மேலும் காணி விடுவிப்பு, தென்னை பயிரழிவு போன்ற விடயங்கள் தொடர்பிலும் இங்கே கவனம் செலுத்தப்பட்டது. நாடு முழுவதும் சுமார் ஐம்பதாயிரம் மின்தடை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நேற்றிரவு எட்டு மணிக்கு முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேர காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் ஐம்பதாயிரத்து ஒன்பது மின் விநியோக தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது. தற்போது வரை பதினான்காயிரத்து முப்பத்தி ஒரு மின்தடை சம்பவங்களில் மின் விநியோகம் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மீதமுள்ள பிரச்சினைகளை தீர்த்து வைக்கின்ற பணியில் சீரமைப்பு குழுக்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மழை, காற்றோடு கூடிய வானிலை, தொழில்நுட்ப கோளாறுகள் போன்ற பல காரணங்களால் இந்த மின்தடை சம்பவம் ஏற்படக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார். பொதுமக்கள் பொறுமையுடன் இருக்குமாறும் மற்றும் அவசர தேவைகளுக்கு மின் சபையின் அவசர அழைப்பு இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்ளுமாறும் அதிகாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் இருந்து முறைப்படி தாயகம் திரும்புவோர்களையும் சிறையில் தள்ளுவதன் மூலம் தமிழர்கள் நாட்டுக்குள் வரக்கூடாது என அனுர அரசு விரும்புகிறதா என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டிலிருந்து தாயகம் திரும்பிய எழுபத்தைந்து வயது முதியவர் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் இடம்பெற்ற போரின் காரணமாக உயிரை காப்பதற்காக படகு மூலம் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு தமிழகத்தில் தஞ்சமடைந்த ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தாயக உறவுகள் தொடர்ந்தும் பெரும் வேதனையின் மத்தியில் இரண்டாம் தர பிரஜையாக தவிக்கிறார்கள். அவர்களில் பல ஆயிரம் பேர் தாயகம் வர தயாராக உள்ளனர். இவ்வாறு காத்திருப்போரை நாடு திரும்புமாறும் சகல ஏற்பாடும் செய்து தரப்படும் என்றும் தெரிவிக்கும் அரசாங்கம் முறைப்படி சகல ஆவணங்களையும் பெற்று வருவோரையும் போலீசார் மூலம் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைப்பதன் மூலம் எஞ்சியோரை அச்சுறுத்துவதாக தெரிவித்தார். இதன் மூலம் வடக்கு கிழக்கில் தமிழர்களின் எண்ணிக்கை அதிகரித்துவிடக்கூடாது என்பதில் அரசாங்கம் குறியாக உள்ளமை வெளிப்படையாகுவதாக அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியாமல் பலர் மரணித்துள்ளனர். எனவே எஞ்சியுள்ள நாங்களும் இறக்கும் முன்னர் எமக்கான நீதி கிடைக்க வேண்டும் என வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தெரிவிக்கின்றனர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக நேற்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். எமக்கான நீதி கோரி நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை இழந்துள்ளோம். தங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்ததென்று தெரியாமல் அவர்கள் இறந்துள்ளனர். எனவே மீதமுள்ள சாட்சிகளாக உள்ள நாங்களும் இறக்க முன்பதாக எமக்கான நீதியினை சர்வதேசம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளனர். மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியிலுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் விசேட அதிரடிப்படையின் உதவியுடன் கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றத்தடுப்பு புலனாய்வுத்துறையினர் முன்னெடுத்த சோதனை நடவடிக்கைகள் இரவு வேளையிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சந்திரகாந்தனை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தனர். தற்பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் அவர் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கை தற்பொழுது தெற்காசியாவின் மிகவும் ஆச்சரியமான போதைப்பொருள் விநியோக மையமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் தொடர்பான அதிக கைதுகள் இதை மறுக்க முடியாத யதார்த்தமாக மாற்றி வருகின்றன. சில வாரங்களுக்கு முன்னர் பிரித்தானியாவின் யுவதியொருவர் குஷ்ரக போதைப் பொருளோடு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் எடுத்து வந்த அல்லது அவருக்கு தெரியாமல் அவரோடு உடைமைகளூடாக கடத்தப்பட்ட இந்த போதைப் பொருட்கள் இலங்கை முக்கிய விநியோக மையமாக மாறியுள்ளதை நிரூபிக்கும் வகையில் காணப்படுகிறது. இதற்கு மத்தியில் கடந்த மூன்று வார கால பகுதியில் இலங்கையின் பிரதான விமான நிலையத்தில் போதைப்பொருள் கடத்தியமைக்காக குறைந்தது நான்கு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.